அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தர் மேலே குற்றம் இருக்குது அப்படின்னாலும் கூட குற்றம் சாட்டி ரொம்ப வேகமாக பேசுறது சில நேரத்தில் உங்களை காயப்படுத்திடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்போதுமே இருக்கும். ஆனால் இந்த karur விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அதுலேயும் குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் விஜய் அவங்கள அந்த கேட்டகரிக்குள்ளே கொண்டு வரவே முடியலை. இந்த பிரச்சனை சரியாகும், எல்லாருமே அதனுடைய வழிகளை மறந்துட்டு மீட்பு பணிகளை முடிச்சுட்டு அடுத்த ஆக்கப்பணிகளில் இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து தொடர்ந்து தாவேகாமனோட தரப்பிலிருந்து வந்துக்கிட்டே இருக்கு. பொய்யான குற்றச்சாட்டுகள், அவ்வளவு மோசமான குற்றச்சாட்டுகள். ரொம்ப வேதனையோட வலியோட இருக்கிறோம். விளக்கங்கிற பேர்ல விஜய் இப்போ ஒன்று பேசியிருக்கிறார். வருத்தம்ங்கிற ஒரு வார்த்தை கூட அந்த வீடியோல இல்லைங்க. நாற்பத்தி ஒரு பேர் செத்துருக்கிறாங்க, ஒரே ஒரு வருத்தம், நீ காரணம் இல்லவே இல்லையா? ஆனா அதுக்கு பதிலா மக்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னா அப்போ திசை மாத்த விரும்புறீங்க. நேற்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருப்பார். ரொம்ப அவ்வளவு தன்மையா இவ்வளவு நடந்ததற்கு பிறகும் எந்த கட்சியினுடைய கூட்டம்னு தெரிஞ்சதற்கு பிறகும் அந்த நெரிசல்லாம் ஏற்பட்டிருக்குன்னு எல்லா ஊரே தெரிஞ்சதுக்கு பிறகும் கூட எந்த கட்சி தலைவரும் தன்னுடைய தொண்டனும் பொதுமக்களும் சாக விரும்ப மாட்டான்னு சொல்லி விஜய்க்கும் சேர்த்து தான் பேசியிருக்காருதா அப்படிதான் எல்லாருக்கும் படுது. ஆனா இன்னைக்கு விஜய் விஜய்னு சொல்றதுக்கே எனக்கு ரொம்ப மோசமா இருக்கு. விஷமா பேசியிருக்கார். எங்க தொண்டர்களை நீங்க பழி வாங்குறீங்க, பழி வாங்கணும்னா பழி வாங்கணுமா சார், நான் வீட்டில் தான் இருப்பேன், ஆஃபீஸில் தான் இருப்பேன்னு சினிமா டயலாக். எவ்வளவு தன்மையாக இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் மத்தியில் ஒரு எதிர்கட்சி தலைவராக வரணும், உள்ள எதிர்கட்சியாக செயல்படணும், ஒரு ஆட்சியை பிடிக்கணுங்கிற அந்த அகங்காரத்தில் என்ன வேணாலும் பேசுவீங்களா? சமுதாயத்தை எப்படி வேணாலும் வழி நடத்துவீங்களா? ஐந்தாயிரம் மாவட்டத்துக்கு போயிட்டு எங்கேயுமே நடக்கல, karurல மட்டும் ஏன் அப்படிங்கிற ஒரு பொய்யை நீங்கள் சொல்றீங்க. உங்களுடைய விக்கிரவாண்டி கூட்டத்தில் நானூறு பேருக்கு மேற்பட்ட மக்கள் வந்து மயக்கப்பட்டிருக்கிறாங்க, நாலு பேர் செத்து இருக்கிறான், ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்துருக்கிறாங்க. அடுத்தடுத்த கூட்டங்கள்ல இருபது பேர், முப்பது பேர், பதினஞ்சு பேர்னு அடுத்தடுத்து மயக்கப்பட்டு விழுந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரியான செருப்பு எங்க பார்த்தாலும் உங்க கட்சி கொடிகள்னு எங்க பார்த்தாலும் இருந்துகிட்டு தான் இருந்தது. இந்த இடத்துல உயிரிழப்பு ஆயிருக்கிறது. ஏற்கனவே நடக்காம இல்லை, உயிரிழப்பும் நடந்திருக்கிறது. மூச்சு திணறல் அவ்வளோ பேருக்கு வந்திருக்கு. செய்தி எல்லா இடத்துலையும் இருக்கு. karurல நடந்ததற்கு காரணம் முழுக்க முழுக்க நீங்க தான். அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய புரிதல் இருக்கு, வீடியோவும் இருக்கு. உங்க அவ்வளவு எட்டு மணி நேரத்துக்கு பிறகு தாமதமா வர்றீங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வேண்டாம்னு போலீஸ் சொல்றாங்க. வம்படியா நீங்க உள்ளுக்குள்ள வர்றீங்க. உள்ளுக்குள்ள வரும்போதும் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு பஸ்ஸுக்குள்ள போயிட்டீங்க. அப்ப ஏற்கனவே ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னால இருக்கவங்க கூட உங்க முகத்தை பார்த்துட்டு போயிடறான்னு நினைச்சவங்க கூட ஐயோ பார்க்க முடியலையேன்னு அந்த பஸ்ஸுக்கு பின்னாடி வர்றான். ஏற்கனவே இன்னொரு நாற்பது ஐம்பது காரு, இங்க வேற இடம் கால் கூட வைக்க முடியாத நிலைமையில இருக்கக்கூடிய மக்கள் எல்லா கூட்டமும் சேர்ந்து ஒரு பெரிய நெரிசல் ஆகி உயிர் போச்சுன்னா அதுக்கு காரணம் திமுகவா? குற்றச்சாட்டு சொல்லலாங்க, ரொம்ப மோசமான குற்றச்சாட்டை சொல்லக்கூடாது. உங்க மேல இருக்கக்கூடிய தப்பை முதல்ல ஒத்துக்கோங்க. தாவேக்காங்கிறது தமிழக வெற்றி கழகம் அல்ல. என்ன தெரியுமா தோணுது? தானா தவறு, வேணா வெறி, கழகம் அல்ல கலகம். இதை தான் நீங்க எதிர்பார்க்குறீங்க.
அடுத்தவங்களை எப்படி ட்விஸ்ட் பண்ணி விடலாம், இன்னும் ஒரு ஒரு மோசமான சூழலை இங்கே ஏற்படுத்த முடியாதான்னு ஆதவ் அர்ஜுனா ஒரு பதிவை போட்டு டெலீட் பண்றாரு. அவங்களுடைய எண்ணம் முழுக்க அப்படிதான் இருக்கு. உண்மையிலேயே சொல்ல போனா விஜய் அல்ல விஷம். அரசியலிலிருந்தே அப்புறப்படுத்தப்பட வேண்டிய அசிங்கம் விஜயும் அவருடைய கூட்டமும். எனக்கு இன்னும் ஒன்று ஒன்னே தோணுது. இதுக்கு முன்னால முதல் பிரச்சாரம் அப்போ திருச்சி போய் அரியலூர் போய் குன்னம் வந்து பெரம்பலூர் கேன்சல் ஆச்சு பார்த்தீங்களா? அப்போ இதே மாதிரியான சுச்சுவேஷன் தான். அதாவது ரொம்ப லேட்டாக ஆயிருச்சுன்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டு போயிட்டார். ஒருவேளை இதே மாதிரி கரூரில் எப்படி ஒரு எட்டு மணி நேரம் லேட்டாக வந்தாரோ, பெரம்பலூருக்கு போயிருந்தா ஒருவேளை பெரம்பலூரில் இது நடந்திருக்குமான்னு இப்போ நாங்கள் யோசிச்சு பார்க்குறோம். விசாரணை போகுது. உங்களுக்கு தமிழ்நாடு அரசினுடைய விசாரணை மேல நம்பிக்கை இல்லையா? சிபிஐயோ இல்லை மேல்முறையீடோ எது வேணாலும் பண்ணுங்க. வீடியோங்கிற பேர்ல நல்லா இருக்க தமிழ்நாடை நாசமாக்க ட்ரை பண்ணாதீங்க விஜய். சினிமா டயலாக்க பிரச்சாரத்துல தான் பண்ணீங்க. இப்போ விளக்கம் கொடுக்குறங்கிற பேர்லையும் ஒரு வீடியோவை வெளியிட்டு ரொம்ப கேவலமா நடந்துக்கிறீங்க. உண்மையிலேயே சொல்றேன், ரசிகனா இருந்ததற்கு அசிங்கப்படுறோம், ரொம்ப ரொம்ப அசிங்கப்படுறோம். எவ்வளவு மோசமானவர். நேர்ல போகல, பதற்றமான சூழல் இருக்கும், அதனால நான் போகல அப்படின்னு ஒரு விளக்கம் வேற. தாடி வளர்க்கறதுக்காக மூணு நாள் கேப் தான் விஜய் அது.